வணக்கம், நான் இன்ஜினியர் சிலம்பரசன். single window portal நியூ அப்ளிகண்ட் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, டிராயிங் எப்படி அப்லோட் பண்ணுறது, என்ன டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். பல நண்பர்களை வந்து கால் பண்ணியிருந்தாங்க வீடியோ போடுங்கன்னு. ஸோ நான் எப்படி அப்லோட் பண்ணேன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். Single window portal home page open பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதில் லெஃப்ட் சைடு டாப் கார்னரில் லாகின் இருக்கும். லாகின் பண்ணிக்கோங்க. அதில் new applicant registration, new professional registration இருக்குது. நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட் இருக்குது. நியூ ப்ரொஃபஷனல் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நம்ம பண்ண தேவையில்லை. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் வந்து முனிசிபாலிட்டியில் அப்ரூவல் பண்ணியிருந்தீங்க, அப்ரூவ்டு இன்ஜினியராக இருந்தீங்க அப்படின்னா சிங்கிள் விண்டோ போர்ட்டலில் தனியாக வந்து அப்ளை பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் ஒன்லி கஸ்டமர் லாகினை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் உங்களோட ப்ரொஃபஷனை பற்றி கேட்கும். ஸோ அந்த இடத்துல மட்டும் நீங்கள் என்ன கிரேடு, எந்த டிஸ்ட்ரிக்கு, உங்கள் நேம் என்னான்ட்டு செலக்ட் பண்ணிங்கனாவே போதும். தனியாக நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுங்கிற தேவை இருக்காது. ஃபஸ்ட்டு நியூ அப்ளிகண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். கஸ்டமரோட நேமு, லாஸ்ட் நேமு, அடுத்து வந்து யூசர் நேமு. யூசர் நேமு எல்லா கஸ்டமருக்கும் காமனாக வச்சுக்கோங்க. நம்பர் ஆஃப் கஸ்டமர் நீங்கள் பண்ணும்போது யூசர் நேம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதுக்காக எப்படின்னா கஸ்டமரோட நேமு, டேட் ஆஃப் பர்த்தை காமனாக வச்சுக்கோங்க. பாஸ்வேர்டு அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ காமனாக யூசர் நேம் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்பர் ஆஃப் கஸ்டமர் பண்ணும்போது எல்லா கஸ்டமருக்கான யூசர் நேம் வந்து உங்களுக்கு மைண்டில் இருக்கும். Date of birth, address, state, district, taluk, village select பண்ணிவிட்டு பின்கோடு. அடுத்து வந்து கஸ்டமர் கரண்ட்டாக எந்த மொபைல் நம்பர் யூஸ் பண்ணுறாங்களோ அந்த மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க. ஐடி ப்ரூஃபு, ஐடி ப்ரூஃபில் ஆதார் கிளிக் பண்ணிட்டு ஆதார் நம்பர் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கஸ்டமரோட ஃபோட்டோ. அடுத்து க்ரியேட் அக்கௌண்ட்டு கொடுத்துருங்க. அக்கௌண்ட்டு க்ரியேட் ஆனதுக்கப்புறம் கஸ்டமரோட மெயில் ஐடி, நீங்கள் எந்த மெயில் ஐடி கொடுத்துருக்கீங்களோ அந்த மெயில் ஐடிக்கு தான் யூசர் நேமும் பாஸ்வேர்டும் சென்ட் ஆகும். அதை கஸ்டமர்கிட்ட கேட்டு வாங்கிட்டு டிஃபால்ட்டாக வந்திருக்க யூசர் நேம் பாஸ்வேர்டை வச்சு லாகின் பண்ணிங்க அப்படின்னா உள்ளே போய் பாஸ்வேர்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணிக்க சொல்லும். ஸோ உங்களுக்கு எந்த பாஸ்வேர்டு தேவையோ அதை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்க என்னோடய கஸ்டமரோட லாகினை வச்சு உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணணும் டீட்டெயிலாக பார்க்கலாம். யூசர் நேம் கொடுத்துக்குங்க, பாஸ்வேர்டு, கேப்சா என்ட்ரு பண்ணிடுங்க. என்ட்ரு பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. அதில் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா பில்டிங் பிளான் பர்மிஷன் இருக்கும். அதில் டிராயிங் ஸ்க்ரூட்டனி அதை கிளிக் பண்ணி ஓகே பண்ணிங்கன்னா இது ஆல்ரெடி நான் நம்பர் ஆஃப் கஸ்டமருக்கு பண்ணது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது ரைட் சைடு டாப்பில் இருக்க க்ரியேட் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா அப்ளிகன்ட் நேம் கேட்கும்.
நான் ஜஸ்ட்டு என்னோடய நேம் கொடுத்துக்கிறேன். நான் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன், ஜஸ்ட்டு உங்களுக்காக சாம்பிள் காமிக்கிறேன். மொபைல் நம்பர், மெயில் ஐடி, அடுத்து சைட்டோட அட்ரஸ் டீட்டெயில் கொடுத்துக்கோங்க. District, taluk, village, ULB type, corporation municipality, Chennai corporation, rural panchayat, town panchayat. Rural panchayat select பண்ணிக்கிறேன். வில்லேஜ் செலக்ட் பண்ணிக்கிறேன். பில்டிங் டீட்டெயில்ஸில் நியூ அடிஷ்னலில் நியூ கன்ஸ்ட்ரக்ஷன், பில்டிங் டைப்பில் இது வந்து ரெசிடென்ஷியல் கிளிக் பண்ணிக்கிறேன். டோட்டல் எஃப்எஸ்ஐ ஏரியா இந்த ஸ்கொயர் மீட்டரில் கொடுக்கணும். நம்பர் ஆஃப் பில்டிங் யூனிட்ஸ் வந்து என்னோடய பிளானில் 1. Total building height 3.81. Building has ground floor மட்டும்தான் இருக்குது, கிரவுண்ட் ஃப்ளோர் செலக்ட் பண்ணிக்கிறேன். Total number of floor excluding ground, ground floor மட்டும்தான், அதனால் 0 கொடுத்துக்கிறேன். டோட்டல் பில்டப் ஏரியா கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. ஸோ அடுத்து ஒரு டேப் ஓப்பன் ஆகும். அதுலேயே இதில் தான் நம்ம வந்து டிராயிங் அப்லோட் பண்ணோம். ஆல்ரெடி நீங்கள் வந்து டிராயிங்கில் லேயர் கலர் கோடெலாம் க்ரியேட் பண்ணிவிட்டு இங்கே வந்து ப்ரௌஸ் பண்ணி டிராயிங் வந்து அப்லோட் பண்ணிடுங்க. அப்லோட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் டிராயிங்கில் எந்த ஒரு எரரும் இல்லை அப்படின்னா அக்செப்டட் வந்துடும். சப்போஸ் உங்கள் டிராயிங்கில் ஏதாவது எரர் இருக்குது அப்படின்னா not accepted வந்துடும். பிளான் ரிப்போர்ட்டை டவுன்லோட் பண்ணி என்ன ப்ராப்ளம் அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு திரும்ப அப்லோட் பண்ணிங்க அப்படின்னா அக்செப்ட் ஆகிடும். ஸ்டேட்டஸ் வந்து அக்செப்ட் வந்துருச்சு அப்படின்னா எந்த ஃபைலில் உங்களுக்கு அக்செப்ட் ஆகிருக்கோ அதுலேயே க்ரியேட்டுன்னு கொடுத்து உள்ளே போயிடுங்க. இதில் பில்டிங் பிளான் பர்மிஷன், ஸோ இதில் தான் எல்லா டீட்டெயிலுமே நீங்கள் கொடுக்க போகிறீங்க. ஸ்க்ரூட்டனி டீட்டெயில்ஸில் வந்து அப்ரூவல் டைப் கொடுத்துங்க, நியூ கொடுத்துட்டு சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துருங்க. அப்ளிகன்ட் டீட்டெயில்ஸ் ஆல்ரெடி கொடுத்துருப்பீங்க, திரும்ப ஒன்ஸ் கொடுத்துருங்க. அப்ளிகன்ட் டைப் வந்து இண்டிவிஜுவலு, நேம் வந்து தமிழில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. Father name, address already ஃபில்லாக இருக்கும். எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்தீங்கன்னா அடுத்து நெக்ஸ்ட்டு சைட் அட்ரஸ்ஸு. சைட் அட்ரஸில் வந்து ஆல்ரெடி நான் ரிஜிஸ்டர் பண்ணதால் கீழே வந்துருச்சு. நீங்கள் வந்து டோர் நம்பரு, ஃப்ளாட் நம்பர் ஏதாவது வந்து கொடுத்தீங்கன்னா அட்ரஸ் லைன் கொடுத்துட்டு டிஸ்ட்ரிக்கு, தாலுக்கு, வில்லேஜ்லாம் கொடுத்துட்டு யூஎல்பி டைப்லாம் கொடுத்துட்டு லோக்கல் பாடி ஆஃபீஸ் எல்லாம் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஆட் டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா கீழே ஆட் ஆகிடும். நான் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணதால் கீழே ஆட் ஆகிருக்கு. ஸோ சேவ் அண்டு கண்டினியூ கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு போகிறேன். சைட் டீட்டெயில் 1ல் வந்து ரெவன்யூ சர்வே நம்பர் டீட்டெயில்ஸ் கேட்கும். அதில் வந்து சர்வே நம்பரு, சப்டிவிஷன் நம்பரு எல்லோரும் என்ட்ரி பண்ணிவிட்டு ஆடு கொடுத்துருங்க. என்கிட்ட வந்து இந்த கஸ்டமருக்கு வந்து 2 சர்வே நம்பரு, அதனால் 2 டைம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. உங்களோட சர்வே நம்பர் ஒன்றா இருந்தால் ஒன் டைம் மட்டும் ஆட் கொடுத்து உள்ளே போயிடுங்க. அடுத்து அக்சஸ் ரோடு டீட்டெயிலு, ரோடுக்கு எதாவது நேம் இருந்ததுன்னா நேம் கொடுத்துருங்க. Road owner, corporation, municipality, state highway இல்லை பஞ்சாயத்தா வில்லேஜான்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ரோடு வித்து, நெக்ஸ்ட்டு வந்து ரோடு வித்து ஸ்கெட்சு பிடிஎஃபாக வச்சுட்டு அதை அப்லோட் பண்ணிவிட்டு ஆடு மோர் கொடுத்துருங்க. நான் ஆல்ரெடி கொடுத்ததால கீழே இருக்கேன். செக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துருங்க. சைட் டீட்டெயில் 2, இந்த சைட் டீட்டெயில் 2ல் வந்து ஃப்ளாட்டாக இருந்ததுன்னா ஃப்ளாட் அப்ரூவல் டீட்டெயில்ஸ்லாம் அப்லோட் பண்ணணும். நான் வந்து என்னோடய சைட் வந்து நத்தமாக இருக்குது, அதனால் வந்து நான் இந்த இடத்த மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கிறேன். ஏன்னா நத்தம்க்கு வந்து அப்ரூவல் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நான் இந்த இடத்த மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த டீட்டெயிலுக்கு போயிடுறேன். அடுத்து பில்டிங் டீட்டெயில்ஸு ஆல்ரெடி ஃபில்லாக இருக்கும். திரும்ப வந்து பில்டப் ஏரியா இதெல்லாம் ஃபில் பண்ணிக்கோங்க. நம்பர் ஆஃப் பிளாக்ஸ் 1, total FSI in square மீட்டரில் கொடுத்துக்கோங்க. பில்டிங் பிளாக் டீட்டெயில்ஸு கொடுத்துட்டு ஆடு மாதிரி கொடுத்தீங்கன்னா கீழே ஆட் ஆயிரும். அதேமாதிரி ப்ரொப்போஸ்டு ஃப்ளோர் டீட்டெயிலு எதாவது இருந்தது அப்படின்னா அதையும் கொடுத்துட்டு கீழே ஆடு மாதிரி கொடுத்துருங்க. ஸோ ஒவ்வொரு டைம் நீங்கள் என்ட்ரு பண்ணிட்டோம் ஆடு மாதிரி கொடுத்தீங்கன்னா தான் கீழே ஆட் ஆகும். சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துட்டு அடுத்து போனீங்கன்னா இங்கே தான் வந்து ப்ரொஃபஷனல் டீட்டெயில்ஸ் வந்து என்ட்ரி பண்ணணும். ஸோ நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட் இருக்குது. நான் ஆல்ரெடி வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், ப்ரொஃபஷனல் டீட்டெயில் வந்து ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் வரும் அப்படின்னு. ஸோ அது இங்கே மட்டும்தான் வரும். ப்ரொஃபஷனல் கேட்டகரி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க, கிரேட் 1ஆ கிரேடு 2ஆ என்ட்ரி பண்ணிவிட்டு டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிவிட்டு ப்ரொஃபஷனல் நேமில் வந்து நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாவே போதும். நீங்கள் ஆல்ரெடி முனிசிபாலிட்டியில் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் நேம் கண்டிப்பாக இங்கே காமிச்சிரும். ஸோ உங்களோட நேமை சர்ச் பண்ணி செலக்ட் பண்ணிவிட்டு ஆட் மோர் கொடுத்துருங்க. ஆட் மோர் கொடுத்துட்டிங்கன்னா கீழே ஆட் ஆகிடும். சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துட்டு நெக்ஸ்ட் பேஜ் போனீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் டீட்டெயிலில் ஏரியா ஆஃப் ஸ்பெஷல் கேரக்டர் வந்து அதர் ஏரியாஸ் கொடுத்துக்கிறேன். Status of site other. Proposal category வந்து ப்ரைவேட்டு. டிபார்ட்மெண்ட் டைப் வந்து இண்டிவிஜுவல் கஸ்டமர், நான் இண்டிவிஜுவலு. ரெசிடென்ஷியல் ஏரியாவான்னு கேட்டிருக்காங்க, நான் எஸ் கொடுத்துக்கிறேன். சைட் ஏரியா ஸ்கொயர் மீட்டரில் என்ட்ரி பண்ணிடுங்க. Built up area. அடுத்து வந்து அவைலிங் ப்ரீமியம் எஃப்எஸ்ஐ கேட்டிருக்காங்க, no. TDR no. OSR applicability no. So எந்த டீட்டெயிலும் எனக்கு இதில் இல்லை, அதனால் நோ கொடுத்துக்கிறேன். சேவ் கொடுத்துருங்க. அடுத்து வந்து ஆஃபீஸ் டீட்டெயிலு. ஸோ நம்மளை அப்லோட் பண்ணுற ட்ராயிங்லாம் இந்த ஆஃபீஸுக்கு தான் ஃபார்வர்ட் ஆகும். Head office, district office, local body office, இந்த மூணு ஆஃபீஸுக்கு தான் நம்மளோட ட்ராயிங் வந்து ஃபார்வர்ட் ஆகும். இது செக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துருங்க. இங்கே தான் எல்லா டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ண போகிறீங்க. இதில் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற டாக்குமெண்ட் எந்த லோக்கல் பாடி ஆஃபீஸ்க்கு போகுது அப்படின்ட்டு மேலே காமிச்சிரும், அதுவும் செக் பண்ணிக்கிங்க. ஸோ என்னோடய ஃபைல் வந்து இந்த லோக்கல் பாடி ஆஃபீஸ்க்கு தான் ஃபார்வர்ட் ஆக போகுது. லேண்ட் ஓனர்ஷிப் டீட்டெயில், ஓனரோட ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் அப்லோடு கொடுத்துருங்க. ஒவ்வொரு ஃபைலை நீங்கள் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் சேவ் அண்ட் அப்லோட் மறக்காமல் கொடுத்துருங்க. அப்படின்னா தான் அப்லோட் ஆகும். அந்த ஃபைல் கீழே வந்து வந்துடும். அடுத்து லேண்ட் ஓனர்ஷிப் டீட்டெயில், என்கிட்ட வந்து ரெண்டு பத்திரம் இருக்குது, அதனால் நான் ரெண்டு டீட்டெயில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட ஒரு பத்திரம் மட்டும் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு டீட்டெயில் தான் அப்லோட் பண்ணுற போகிறீங்க. இங்கே நான் அப்லோட் பண்ணியிருக்க எல்லா ஃபைல்லையுமே ரெண்டு ரெண்டு டாக்குமெண்ட் இருக்கும். எதனால் அப்படின்னா ரெண்டு பத்திரங்கிறதால அவரது வந்து ஜாயிண்ட் லேண்டு, ரெண்டும் பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. அதனால் ரெண்டு டீட்டெயிலும் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஈசி வந்து எடுத்து பிடிஎஃப் வச்சுருப்பீங்க, அதை அப்லோட் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் அப்லோட் கொடுத்துருங்க. அடுத்து பட்டா எஃப்எம்பி, அதுக்கான டீட்டெயிலும் கொடுத்துருங்க. யார் நேமில் இருக்குது, லேண்ட் ஏரியா எவ்வளவு, ஹெக்டேரில் எவ்வளோ இருக்குது, எல்லாத்தையும் கொடுத்துருங்க. லேண்டு வந்து ட்ரை லேண்டாக எல்லா டீட்டெயிலும் மறக்காமல் கொடுத்துட்டு save and continue. Next FMB, individual எஃப்எம்பியும் upload பண்ணணும், கம்பைன்டு எஃப்எம்பியும் அப்லோட் பண்ணணும். அடுத்து அந்த இடத்தோட பேரண்ட் டாக்குமெண்ட்டில் என்ன ஸ்கொயர் மீட்டர் அளவு இருக்கோ அதையும் என்ட்ரு பண்ணிக்கிங்க. பட்டாவில் என்ன ஸ்கொயர் மீட்டர் அளவு இருக்கோ அதுவும் என்ட்ரி பண்ணணும். ப்ளஸ்ஸு கரண்ட் டாக்குமெண்ட்டில் என்ன ஸ்கொயர் மீட்டர் அளவு இருக்கோ அதையும் என்ட்ரி பண்ணிக்கிங்க. Save and continue.
அடுத்து கஸ்டமரோட பேன் நம்பர் என்ட்ரி பண்ணிக்கிங்க. Form B details, purpose of land or building கேட்டிருக்காங்க. ரெசிடென்சியல் தான். Previous use of land and building vacant லேண்டாக தான் இருந்தது. Present use of land empty land தான், அதனால் வேக்கண்ட் லேண்ட் போட்டுக்கிறேன். அடுத்து அந்த கஸ்டமருக்கு நியர்பையில் வேறு எதாவது லேண்டு இருக்கான்னு கொடுத்துக்கிறேன். இவங்களது வந்து ரெண்டு லேண்டும் ஒரே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது, ரெண்டு சர்வே நம்பர் இருக்கிறதால நான் எஸ் கொடுத்துக்கிறேன். மோஸ்ட்லி மற்ற டீட்டெயிலாம் செக் பண்ணிக்கங்க, எல்லாத்துக்கும் நோவாக தான் இருக்கும். Road length 500 metre, distance between the nearby water body, lake அது மாதிரி எதாவது இருந்ததுன்னா கொடுத்துக்குங்க. குவாரி அண்ட் கிரஷர் எதாவது இருக்கா, not applicable. Road லெவலில் வந்து பிளாட் வந்து எவ்வளோ டெப்த்தில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. நான் 0.3 கொடுத்துக்கிறேன். மற்ற டீட்டெயிலாம் செக் பண்ணிட்டு எஸ்ஆர் நோவான்னு கொடுத்துக்குங்க. Save and continue. Residuary plot sketch, super imposed drawing, இது ரெண்டுமே வந்து உங்களோட பிளானில் இருந்து சைட் பிளானை மட்டும் தனியாக காப்பி பண்ணி நேம் சேஞ்ச் பண்ணிவிட்டு தனித்தனியாக அப்லோட் பண்ணிடுங்க. ஏ ரிஜிஸ்டர், அடுத்து additional document, save and upload கொடுத்துருங்க. சைட் பிளானு, சைட் பிளானுக்குன்னு ஒரு பிடிஎஃப் க்ரியேட் பண்ணி பிளான்லேருந்து சைட் பிளானையும் எடுத்து அதையும் சேவ் அண்ட் அப்லோட் பண்ணிடுங்க. அடுத்து பிளான் பிடிஎஃப்பு, உங்களோட பிளானை பிடிஎஃப்பை பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அதில் நீங்கள் அண்ட் கஸ்டமரு ரெண்டு பேரும் சைன் பண்ணி சேவ் அண்ட் அப்லோட் கொடுத்துருங்க. ஃபார்ம் ஏபிசி இந்த மூணு டாக்குமெண்ட்டும் Tamil Nadu combined development and building rules 2019 அந்த பிடிஎஃப்பில் பேஜ் நம்பர் 95 to 105 இருக்குது. அந்த ஃபார்ம் ஏபிசியை மட்டும் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அதில் கஸ்டமரோட ஃபோட்டோ, சைனு அண்ட் இன்ஜினியரோட சைன் பண்ணிவிட்டு தனித்தனி பிடிஎஃபாக அப்லோட் பண்ணிடுங்க. டோப்போ பிளான், டோப்போ பிளான் உங்களோட வில்லேஜுக்கு எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களோட எஃப்எம்பியிலேருந்து 500 மீட்டர் ரேடியஸ்க்கு ட்ரா பண்ணி பிடிஎஃபாக எடுத்து அதையும் அப்லோட் பண்ணணும்.
லோக்கல் பாடி சர்டிஃபிகேட்டு, உங்கள் வில்லேஜ் விஓட்ட 4 எல்லை சான்று அப்படின்ட்டு உங்கள் இடத்துக்கு 4 எல்லை சான்று வாங்கிட்டு அதையும் அப்லோட் பண்ணணும். அடுத்து சைட் எஃப்எம்பி மீன் லேடர் மெஷர்மெண்ட்டு, நம்ம ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுற எஃப்எம்பியும் அப்லோட் பண்ணணும். ப்ளஸ்ஸு நம்ம விஓட்ட ஒரு லேடர் மெஷர்மெண்ட்டோட ஒரு எஃப்எம்பி ஸ்கெட்ச் இருக்கும், அதை அவங்கள்ட்ட ஜெராக்ஸ் வாங்கிட்டு அதையும் அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணி முடிச்சுட்டு எல்லா டாக்குமெண்ட்டும் கரெக்டாக அப்லோட் பண்ணியிருக்கீங்களான்னு ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. எல்லா டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ண பிறகு லாஸ்ட்டாக சப்மிட் அப்ளிகேஷன் கேட்கும். சப்மிட் அப்ளிகேஷன் கொடுத்துருங்க. அதுக்கு பிறகு நீங்கள் ஸ்க்ரூட்டனி ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்கொயர் மீட்டர் அளவுக்கு 2 ரூபா கணக்கு பண்ணி ஆன்லைன்லேயே ஸ்க்ரூட்டனி ஃபீஸ் காமிக்கும். அதை பே பண்ணிடுங்க. அதை பே பண்ண பிறகு கஸ்டமரோட ஆதார் நம்பர் என்ட்ரி பண்ணி கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஸோ கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபார்ம் வந்து சப்மிட் ஆகிடும். இதுக்கு பிறகு என்ன பண்ணணுன்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நான் ஒரு 4-5 அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணியிருக்கேன். எல்லா அப்ளிகேஷனும் லோக்கல் பாடி ஆஃபீஸில் பெண்டிங்கில் தான் இருக்குது. அவங்களுக்கே என்ன பண்ணணும்னு இன்னும் முழுசாக டீட்டெயில் தெரியல. ஒரு சில லோக்கல் பாடி ஆஃபீஸ்க்கு மட்டும்தான் எல்லா டீட்டெயிலுமே தெரிஞ்சிருக்கு. கஸ்டமர் வந்து அப்லோட் பண்ணாங்க, சப்மிட் பண்ணாங்க அப்படின்னா அதை வெரிஃபை பண்ணிட்டு ஓகே பண்ணிடுறாங்க. ஆனால் மற்ற எல்லா லோக்கல் பாடி ஆஃபீஸ்க்கும் இன்னும் சரியான ஒரு டீட்டெயில் வந்து தெரியல. அதனால தான் என்னோடய ஃபைலை பெண்டிங்கில் வச்சுருக்காங்க. ஸோ எந்தெந்த வில்லேஜில் இந்த மாதிரி டீட்டெயில் தெரியாமல் இருக்காங்கன்னு தெரியல. இதுவரை கம்ப்ளீட் பண்ண ப்ராசஸில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இல்லைனா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரீப்ளை பண்ணுறேன். அண்ட் நான் சப்மிட் பண்ணதில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தேன் அப்படின்னா எனக்கு தெரியாமல் கூட பண்ணியிருக்கலாம். ஏன்னா ஆன்லைன் அப்ரூவலுங்கிறது இப்போ தான் வந்திருக்கு, எல்லோரும் இப்போ தான் கற்றுக்குறோம். ஸோ எனக்கு தெரியாமல் ஏதோ பண்ணியிருந்துருக்கலாம். அது உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அதையும் சொல்லுங்கள், நானும் திருத்திக்கிறேன். அண்ட் வீடியோ பார்க்குறவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச ஒவ்வொரு விஷயங்களும் வீடியோ மூலமாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஆனால் எந்த நேரம் வேணாலும் கால் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுறேன். Thank you.